கோயம்புத்தூர் ஸ்டேஷனில் ஒரு 7 சீட்டர் கார் தான் இன்றைக்கி சேல்க்கு எடுத்து வந்துருக்குங்க. ரெனால்ட் ட்ரைபர் RXT வேரியண்ட்டுங்க. 2020 மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. 68,000 கிலோமீட்டர் ரன்னிங் இருக்கு. எனக்கு ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்ட் நம்மகிட்ட பிடிஎஃப்ல அவைலபிளாக இருக்குங்க. நாலு டயருமே 95% இருக்குங்க. பாடியில் சிங்கிள் டென்ட் அண்ட் ஸ்க்ராச் இருக்காதுங்க. இன்டீரியர் பாருங்க. நாலு விண்டோமே பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் வந்துடும். வித் ரிமோட் கீயோட வந்துருங்க. மோட்டரைஸ் மிரர் வந்துடும். பவர் ஸ்டேரிங், ஏசியோட கூலிங் நல்லாவே இருக்குங்க. 8 inch infotainment company music system வந்துருங்க. ஆடியோட குவாலிட்டி நல்லாவே இருக்குங்க. டூயல் ஏர் பேக் வந்துடும். ஏபிஎஸ் வந்துருங்க. டயர் ப்ரெஷர் மானிட்டர் வந்துருங்க. இதில் குவாலிட்டியான லெதர் சீட்ஸ் போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் லைவில் தாங்க இருக்குது. ஏசியோட த்ரோ பேக் சீட் மூலியமாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிதுங்க. நம்ம பர்சனலாகவே டெஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு. உங்கள் ஃபேமிலியில் 6 டு 7 பேர் இருக்கிறீங்கன்னா இந்த வண்டியில் தாராளமாக ட்ராவலிங் பண்ணி போகலாங்க. ரிவர்ஸ் சென்சார் வந்துருங்க. ஹைவேல உங்களுக்கு மைலேஜ் கேரண்டி ஒரு 23 கண்டிப்பாக கிடைக்குங்க. 2020 மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. வெறும் 68,000 கிலோமீட்டர் ரன்னிங் இருக்குது. அதுக்கான ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்ட் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இந்த காருக்கு நம்ம வர்ஷா கார்ஸில் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் 5,45,000 வாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். உங்கள் சிபில் நல்லா இருந்துச்சுன்னா 95% லோன் வாங்கி தர முடியுங்க. 7 சீட்டர் கார் தேடிட்டு இருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.